மேடையில் அமர்ந்திருக்கும் இயக்குனர், என்னுடைய உறவினர், அதே மாதிரி என் பக்கத்து ஊர் ரோபோ சங்கர் அவர்களுக்கு படத்தில் ஹீரோவாகத்தே இருந்திருக்காரு. நான் நண்பராகத்தே இன்ன வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவருக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். இயக்குனருக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அண்ணாச்சி அண்ணாச்சி போனாலே அந்த இடம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஹோட்டலும் நாட்டுக்கோழி இருக்கும் இல்லையா, அவங்கள அடிக்க வச்சு சமைச்சே கொண்டு வந்துடுவார். அதே மாதிரி என் மூத்தவன் பெரியவன் mohan vaidhya, அவனுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி மீஜ ராஜேந்திரன், அதே மாதிரி கோவி பாபு, அப்புறம் ராஜா, இது கேமராமேனு எங்களை ரொம்ப அழகாக அந்த படத்தில் காட்டியிருக்காரு. நீங்கள் பேசுகிறதாங்க டைலாக்கு டைரக்டர் எழுதி கொடுக்குறதா பேச மாட்டீங்க, உங்கள் நோக்கத்துக்கு பேசுறீங்க அப்படின்னு சொல்லுவார். வில்வில் சாரை பற்றி நான் இங்கே நிறைய சொல்லணும். ஏன்னா நல்ல ஒரு மனிதர். ஒரு மணியாக இருந்தாலும் ஃபோன் எடுத்து, அண்ணே உங்களுக்கு சாப்பாடு வந்துருச்சா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பார். அப்போ நான் சொல்லுவேன், அவர்கிட்ட சில நிறைய குறைகளை சொல்லுவேன். எனக்கு சாப்பாடு வந்துருச்சு, mohan vaidhya பெரியவனுக்கு தான் சாப்பாடு வரல, வேகமாக அவனுக்கு கொடுத்து விடுங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அப்படி அதே மாதிரி அந்த மியூசிக் டைரக்டர் சொல்லிக்கிறேன்னா அதை அவரை மறந்துட்டு தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. நல்ல பாடல்கள் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அந்த அக்கா, நீங்கள் அவங்க ரோபோக்கு அக்காவை நடிச்சிருக்கீங்களா, அவங்க பேசுனதுன்னா கரெக்டு, கொஞ்சம் இங்கிலீஷில் அதிகமாக பேசுகிறாங்க, அதுவே எனக்கு பிடிக்கல.
அண்ணா, நம்ம இங்கிலீஷ் எடுத்து விடுங்க.
ஏன்னா தமிழில் பேசியிருக்கலாம், கொஞ்சம் அதை ட்ரை பண்ணுங்கக்கா அடுத்த படத்தில். ஏன்னா
ஆனா தமிழ்ல பேசுனேன்னா.
பேசினியே கொஞ்சம் இடையில இடையில இங்கிலீஷ் வந்துச்சு. ஏன்னா இந்த இங்கிலீஷ் வார்த்தை எனக்கு அலர்ஜி.
அலர்ஜி.
தமிழில் எனக்கு பிடிக்காத வார்த்தை இங்கிலீஷ் வார்த்தை, அதை நீங்கள் மாற்றிக்கிறீங்க. அதே மாதிரி மீச ராஜேந்திரனே நல்லா கண்டனம் சொல்லிட்டு போனார். இந்த கண்டனருக்கு பலியாக போகிறது நம்ம மோகன் வைத்தியாரே. நாங்கள்லாம் ஃப்ரீயாக போயிடுவோம். அவர் பேசும்போது அவனே அப்படி கிளாஸ் பண்ண நிச்சயம் ஏதாவது கல் கில்லு வந்து விழுகு, அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. நாங்கள்லாம் வந்து பேசும்போது சிரிச்சுக்கிட்டே சிரிக்கலை, நாங்கள் நானும் அண்ணாச்சி புரிஞ்சுட்டோம். அது ஒரு நல்ல வேலையை பார்த்துட்டோம். அப்ப டேய் உன்னை இந்த ஆடியோ லான்ச் வரைக்கும் கூட்டிட்டு வந்து பலி கொடுக்கணும்னு பார்க்குறாயே, நல்லபடியா இருப்பேன். சுண்டல் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டே சாப்பிடு, தண்ணியை குடி, வேற என்ன சாப்பாடு வேணுமோ கேளு, வாங்கி கொடுத்தது.
இந்த படத்தை பற்றி பேசுகிறோம்ல நிறையா பேசுறது. ஏன்னா வில்வின் சாருடைய மனைவி வந்து ப்ரொடியூசராக இருக்காங்க. அவங்க உண்மையிலே வந்து எல்லாரும் மனைவியை வந்து ஒரு டாக்டர் ஆக்கி பார்க்கணும், கலெக்டர் ஆக்கி பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் முதல் முறையாக மனைவியை வந்து ஒரு தயாரிப்பாளர் ஆக்கியிருக்காரு. இன்னும் அவர் மனைவியை வந்து ஒரு டைரக்டராகவும் அவர் கொண்டுக்கிட்டு வரணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா அவங்கன்னா டைரக்டராக வந்தாங்கன்னா எங்களை மாதிரி ஆளுகளுக்கு நிறைய வேலை கொடுப்பாங்க. எனக்கு கொடுக்குறீங்களோ இல்லையோ, என்னுடைய செல்லமானவன் மூத்தவனுக்கு மோகன் வைத்யாவுக்கு நிறையா படம் கிடைக்கணும்னு நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த ambi படத்தை பற்றி, ambi படத்தை பார்த்துட்டு நிறையா படம் அவரை கூப்பிட்டு இருக்கிற இயக்குனர் ஃபுல்லாக கமிட் பண்ணுங்க. அதோடு சேர்த்து எங்களையும் கமிட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.